வணக்கம் விவசாய சொந்தங்களே, நம்முடைய தோட்டத்தில் தென்னங்கன்றானது தரமான வளர்ச்சி, முறையான பராமரிப்பு. பார்க்கக்கூடிய காட்சி நான்காவது ஆண்டில் அதன் பாலை விடும் தன்மையை பாருங்கள் நண்பர்களே. முதல் பாலை தற்போது காணப்படும் காட்சியானது, முதல் பாலையானது தற்போது நான்காவது ஆண்டிலேயே வந்திருக்கிறது. தரமான தென்னை, முறையான வளர்ச்சி நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி காணலாம். அந்த பாலை விட்டிருக்கும் தன்மையை பாருங்கள் நண்பர்களே. முதல் பாலை பார்க்கக்கூடிய காட்சி, முதல் பாலை. முறையான வளர்ச்சி, முறையான பராமரிப்பு நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். நன்றி விவசாய சொந்தங்களே.